மா
என்னடி சோறு கூட முழுங்க முடியாது, ஏமா ஏமான்னு கிடக்குற? ஆ
சோறு கோறு முழுங்க முடியலையா?
ஆ
என்ன குழம்பு வச்சா காலையிலே சாப்பிட்டு கிடக்குற ஓரமாக ஒதுங்கி.
அது கருணக்கிழங்கு, கருவாடு, மிளகாத்தூள், எண்ணெய், கடுவு இதெல்லாம் போட்டு செஞ்சோம்.
ஆ ஆ ம் ஆ இதெல்லாம் போட்டு தான் எல்லாரும் செய்வாங்க.
ஆ ஆ
முருங்கைக்காய் தான் இருக்குது, முருங்கைக்காய் போட்டு செஞ்சுருந்தா இன்னும் வாசனையாக இருந்திருக்கும்ல.
எனக்கு ஞாபகமே இல்லை,
ஆ
ஞாபகமே இல்லை. ஆ ஆ ஆ
ஞாபகமே இல்லையா? சரி சரி.
தொண்டை விட்டு கூட கீழே இறங்கலை.
ஆ
ஏமா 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 ஏமான்னு கத்தி நடுக்கிற.
ஏன் நைட்டு சோறு போட்டுக்கினியா?
பின்ன சுட சோற பட முடியும்?
ஐயோ
என்றைக்கும் பைசு நினைக்கணும்டி, புதுசு நினைக்கக்கூடாது.
சரிதான்.
என்ன நேற்று எப்படி இருந்தோமோ அப்படி தான் இன்றைக்கி நடத்தணும்.
ஆ சரி.
ஆடம்பரம் வாழ்க்கை, ஆடம்பரமாக அதை பார்க்கணும் இதை பார்க்கணும் இதை எடுக்கணும் அது எடுக்கணும்னு சொல்லிட்டு ஆடம்பரமாக ஆடக்கூடாது.
ம் ஆ ஆ ஆ
நேற்று எப்படி இருந்தோம் அதே போல் தான் நான் இருக்கிறேன்.
சரி சரி சரி, சாப்பிடு சாப்பிடு.
என்ன
கருவாடு ஒரு பீஸு கீச்சு கூடா.
கருவாடா?
ம்
இந்த உன் ஆம்பளையா பெரிய பெரிய கருவாடா வாங்கிட்டு வந்துட்டாப்புல.
இவ்வளோ சைஸ் தாம்மா கடையிலே விற்கிது. அது இது அது கடையிலே இந்த சைஸ் தான் விற்கிது.
ம் சைஸு விற்கும்.
பார்த்து வாங்கிட்டு வரணுமா?
கோவிலுக்கு தானே போவீங்க போகிறீங்க.
ஆ
ஏன் வரும்போது ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்தேன் என்ன?
ஆ சரி, வரதுக்கு டைம் இல்லை.
ஆ புத்தம் புது கருவாடு அங்கே.
ம்
ஆ அடி வாசல்லே விற்குது. ஒரு ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்தேன் என்ன?
சரி, உன்னதான் சரி உன்னை தடவை போகும்போது வாங்கிட்டு வரேன்.
இன்னொரு தடவை போகும்போது வாங்கினறியா?
ஆ ஆ
ஆறு மாதம் சென்று போவேன், அப்போ வாங்கினறன்றியா?
அதுக்கப்புறம் சாப்பிடவே மாட்டோமா?
ஆ நல்லா புதுசாக இருக்கிற கருவாடு வாங்கணும். பைசா மக்கனுக்கு இருந்து வாங்கின்னு வரக்கூடாது. ஆ
ம் அப்போ நீ கூட வா. அப்போ நீ கூட வா.
ஓ சரி.
நீ கூட வந்தால் தான் கருவாடு எப்படி இருக்குது ஏது இருக்குன்னு பார்த்து வாங்கிட்டு வருவேன். குழம்பு அப்புறம் வாங்கிட்டு வந்த பிறகு அப்புறம் குழம்பு கருவாடு இல்லை, மக்கி போச்சு செத்து போச்சுன்னு கருவாடு குறம்.
இல்லை பளிச்சுன்னு வெள்ளையாக இருக்கிறது தெரியாதா?
ம் இந்தா.
வெள்ளையாக இருக்கிற கருவாடு.
உன்னை பார்த்து.
ஆ
ஆ ஆ எங்கம்மா அம்மா நீ எது வேணாலும் எதனா எதனா ஒரு நொட்டம் சொல்கிற. இந்த
கண்ணுக்கு பளிச்சுன்னு இருக்கிறது வாங்கினேன் என்ன? புதுசாக இருக்கிற கருவாடு
நான் என்னன்றேன், நீ கூட வந்தனா அதுக்கேற்ற மாரி வாங்கிட்டு வந்துடலான்றேன்.
நல்லா விதத்துக்கு ஒரு கருவாடு வாங்கிடலாம். அடிவாசலே விற்குது. கோயில் விட்டு வந்ததுமே அடிவாசலே விற்குது. ஆ அவ்வளோ திறமை என்ன?
இந்த கருவாடு வாங்குறதுக்கு, கறி வாங்குறதுக்கு, காய் வாங்குறதுக்குலாம் எனக்கு திறமை கிடையாது. நீ வா.
எப்போ போகிறீங்க? இந்த கருவாடுக்கானே நான் வரேன்.
அதான் இன்னும் ரெண்டு வாரத்தில் போவேன் நான். வா.
போயிட்டாருமா. நான் வரேம்மா, நான் வரேன்.
இன்னும் ரெண்டு வாரம் ஆகும், நீ கூட வா.
ம்.
அப்போ தான் வந்து நீ என்னென்ன வாங்கணுமோ வாங்கிட்டு வருவ. நாட்டு கத்திரிக்காய் வேற கேட்டியே.
அங்கே இருக்குதா?
ம், நாட்டு கத்திரிக்காய்.
ரெண்டு வாரத்தில் நான் எங்கேருந்து வர்றது?
முள்ளு கத்திரிக்காவா?
ஒன்றாந்தேதி போ.
முள்ளு கத்திரிக்காய். ம், முள்ளு கத்திரிக்காய் கேட்டல்ல.
வரும்போது வாங்கி வந்துருக்கலாம்ல.
ஏம்மா எது வேணாந்தாலும் தான் நீ எதனா ஒன்று பேசணுன்னே பேசுவியான்னு தெரில.
முள் கத்திரிக்காயில் என்ன குறை சொல்லுவாங்க? என்னடி குறை சொல்லுவாங்க முள் கத்திரிக்காயில்? ஆ, அதை விடமா குறை சொல்லுவாங்க?
நீ சொல்,
கருவாடு பளிச்சுன்னுக்கிறது வாங்க தெரியாது.
நீ சொன்னாலும் சொல்லுவதானே எதுவுமே வாங்கின இல்லை. ம்
முள் கத்திரிக்காய் எண்ணெயில் வறுத்தா எப்படி தெரியுமா இருக்கும்? அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
அதுக்கு பூண்டு தான் குரு,
நான் வர்றேன்,
ம்
எண்ணெய் தான் குரு,
அப்படியே அண்ணிலே போட்டு வதக்கி எடுக்க வேண்டியது தான்.
அவ்வளோதான்.
ம்,
நானும் வரேன்.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
கவலை கூட்டு போயிடு,
இவனும் வரானா கோயிலுக்கு?
ஆ ஆ நீ கோயிலுக்கு போ.
கவலை இது போவியா?
டேய், நீ கோயிலுக்கு வா, நல்லா வித விதமாக வாங்கின்னு வருவ.
ஐயோ, நான் எப்படி வாங்க முடியும்?
ஆ ஆ முதல்ல மட்டையாக இருக்குது பாரு.
அட போமா, நீ வேற. நான் வாங்கினோமா உங்களுக்கு திட்டப்படுறதுக்கா?
ஆ ஆ.
ஏன் நான் வாங்க.